Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திருமதி ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள். மேம் வணக்கம். மேம்.
வணக்கம்.
மேம், கோவையில் ஒரு எல்லாருமே உலுக்கிற வகையில் ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. 24 மணி நேரத்தில் காவல்துறையினர் அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்களை சுட்டு பிடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு வெற்றியா பாக்குறீங்களா? வெற்றினா ஓகே, ஒரு இமிடியேட்டான ஒரு ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு தமிழ்நாடு காவல்துறையால அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
கோவையில் நடந்திருக்கக்கூடிய இந்த பெண்ணுக்கு அகேன்ஸ்டா நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை வந்து நீங்க சொன்னது போல நாட்டையே உலுக்கியிருக்கு. அது ஒரு பெண்ணாக, ஒரு சக மனிதராக எனக்கு வந்து மீண்டும் மீண்டும் இன்னும் எத்தனை பாலியல் வன்கொடுமைகள் இந்த சமூகத்துல இன்னும் எத்தனை தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கவலையை தான் ஏற்படுத்தியிருக்கு. இதுல காவல்துறை இப்படியான ஒரு நடவடிக்கையை செய்திருக்குது அப்படிங்கிறது செகண்டரி டாபிக்கா நான் பேசணும்னு நினைக்கிறேன். முதல்ல தொடர்ச்சியாக சமூகத்துல எத்தனையோ சிக்கல்கள் நடந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பாக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அகேன்ஸ்டா நடக்கக்கூடிய இந்த சிக்கல்கள் வந்து மணி நேர கணக்குல வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு இத்தனை பாலியல் வன்கொடுமைகள், குழந்தைகளுக்கு அகேன்ஸ்டாவும் சரி, பெண்களுக்கு அகேன்ஸ்டாவும் சரி. அப்போ ஒரு சமூகமா நம்ம எவ்வளோ ஃபெயிலியர் ஆயிருக்கோம், ஒரு மாரல் ஃபெயிலியர் இங்க நடந்துகிட்டு இருக்கு பேரலா, ஒரு பேரலல் வேர்ல்ட்ல அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருமே என்ன சொல்றது, நம்ப மறுக்கக்கூடிய ஒரு விஷயமாக, ஒரு செய்தியாக இன்னைக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப கசப்பான ஒரு உண்மை இது. அதை நம்ம யாராலையுமே வந்து மறுத்துட்டு அடுத்த செய்தியை கடந்துட்டு போக முடியாது. ஆனா இன்னைக்கு அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அரசியல் களத்துல எல்லோரும் அடுத்த தேர்தலை பத்தி பேசிட்டு இருக்காங்க, யார் கூட யார் கூட்டணி அப்படிங்கிறத பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆனா நடைமுறையில நடக்கக்கூடிய இந்த சிக்கல்கள், இந்த தவறுகள், இந்த பிழைகள், இந்த மாதிரியான பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து எவ்வளவு தூரம் குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற கணக்கெடுத்தோம் அப்படின்னா கட்டாயம் அது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல கம்பேரிட்டிவ்லி அது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு தான் வருது. அப்போ ஒரு தப்பு நடந்ததுக்கு அப்புறம் அதை பத்தி பேசுறதா இருக்கட்டும், அதுக்கான நடவடிக்கை நாங்க இப்போது எடுத்துட்டோம்னு சொல்வதாக இருக்கட்டும், ஏன் அந்த தவறை நடப்பதற்கு முன்பு தடுப்பதற்கான முயற்சியில் இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர் பெருமக்கள் செய்வதில்லைங்கிற கேள்விதான் நமக்கு முன்னாடி வருது. கடந்த காலத்துல நாட்டையே உலுக்கிய பல சம்பவங்கள், பாலியல் வன்கொடுமைகள் இங்க நடந்திருக்கு. அது வந்து பாஜகவை ஆளக்கூடிய பல மாநிலங்கள்ல நடந்த சம்பவங்களா இருக்கலாம், மணிப்பூர் சம்பவமா இருக்கலாம், இல்ல இந்த மருத்துவக் கல்லூரி மாணவிக்கு நடந்த பிரச்சனையா இருக்கலாம்.
ம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டுல திமுகவுடைய ஆட்சி கீழே நடந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமையா இருக்கலாம்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அதற்கான தீர்வு கூட கிடைக்கல. அப்படி ஒரு கோர சம்பவம் நடந்த பிறகும் கூட இன்னைக்கும் வந்து சம்பவம் நடந்து முடிந்ததுக்கு பிறகுதான் ஒரு நாங்க வந்து ஒரு முயற்சியை பண்ணுவோம், நாங்க வந்து அதற்கான தடுப்பை வந்து செய்வோம், இல்ல நாங்க அதுக்கான என்ன சொல்றது, அதற்கான ஆக்ஷனை எடுப்போம் அப்படின்னா, ஏன் குற்றம் நடப்பதற்கு முன்பு அந்த தவறுகளை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகள்ல இங்க இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் எடுப்பதில்லைங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு.
இல்ல, பாலியல் வன்கொடுமை என்பது உலகம் முழுக்க இருக்க பிரச்சனை. நீங்க சொல்ற இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இது இல்ல.
இல்ல அதை நார்மலைஸ் பண்ண முடியாது. ஒரு சமூகமா இங்க குற்ற சமூகமாக மாறிக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருமே கலெக்டிவான ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும். நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு சொபஸ்டிகேட்டடான அரசியல் பேசணுங்கிறதுக்காண்டி சொல்லலை. ஆனால் நாம இப்ப இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கோம்ல, அது எவ்வளவு பெரிய ஒரு சமூக சீர்கேடு. அப்ப இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி வேர் தேடி போனோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தான். இது முழுக்க முழுக்க லா அண்ட் ஆர்டர் ஃபெயிலியர் அப்படிங்கிறத நீங்களும் ஒத்துக்குருவீங்க, நானும் ஒத்துக்குதான் ஆகணும். ஏன் அப்படின்னா தொடர் சம்பவங்கள் ஏன் இப்படி ஆகுது அப்படின்னா, நம்ம ரூட் காஸ் எடுத்து போய் பார்த்தோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மது புழக்கம், கஞ்சா புழக்கம், மது கஞ்சா போன்ற பல போதைப் பொருட்களுடைய புழக்கங்கள், கட்டுக்கடங்காத போதை புழக்கம் தான் இங்க வந்து காரணமா இருக்கு. பட்ட பகல்ல ஒருத்தவங்களை கொலை செய்ய முடியும் அப்படிங்கிறது, அதுவும் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதியிலே நடக்கும் போது எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு பல்லிழிக்குது அப்படிங்கிற கேள்விதான் நம்ம எல்லாரும் எழுப்ப வேண்டிய தேவையா இருக்கு. இது போதைக்கு அடிமைப்பட்ட இளைஞர்களாலும் இல்ல அடிக்ட்ஸாலும் அபியூஸ் பண்ணக்கூடிய மக்களாலும் நடக்கக்கூடிய பெரிய அவலங்களா இருக்கு. இதற்கு என்ன மாதிரியான தீர்வுகள்? இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு சின்ன குழந்தை திருவள்ளூர்ல வந்து பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்ட அது வட மாநிலத்தவரால் ஆகப்பட்டது அப்படின்னா அதுக்கு ஏதாவது இங்க வந்து ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்கா? இங்க ஏதாவது வந்து ஒரு சட்டத்தை ஃப்ரேம் பண்ணிருக்காங்களா? இல்ல அதை வந்து சேனலைஸ் பண்றதுக்காக naam tamilar katchi போன்ற தமிழ் தேசிய இயக்கங்கள் முன்வைக்கக்கூடிய தீர்வுகள், இன்னர் லைன் பெர்மிட் போன்ற வரையறைகள் இங்க செஞ்சிருக்கா அப்படின்னா அதுவுமே இல்லை. தொடர்ச்சியாக ஒரு பிரச்சனை வருது, நம்ம அதை பத்தி பேசுறோம், அதுக்கு நாங்க இந்த ஆக்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு கண் துடைப்புக்கு, ஒரு ஐ வாஷுக்கு ஒரு வேலையை பண்ணி முடிச்சிடுறோம். அப்போ இந்த பிரச்சனைய டீப் ரூட்டடா அனலைஸ் பண்ணி, ஆய்வு பண்ணி, அதற்கான குழுக்கள் அமைத்து, அதற்கான தீர்வு, ஒரு ஆன்டி கேங்ஸ்டர் ஸ்குவாட் மாதிரி நம்ம கிட்ட ஏதாவது இருக்கா? அதை வந்து உடனே நிறுத்தி அதை தடை பண்ணி அதை வந்து அது என்ன ஏன் பிரச்சனை அப்படின்னு கண்டுபிடிச்சு இன்னொரு தடவை அந்த மாதிரியான ஒரு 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 இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காம இருப்பதற்கான ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் இது வரைக்கும் என்ன அரசு செய்திருக்கு, அந்த மாதிரியான பார்வையில என்ன பார்த்திருக்கு, அதற்கான தீர்வுகள் என்னென்ன மாதிரி எட்டியிருக்கு, அதுக்கான கமிட்டி அமைச்சு இதை பத்தி எல்லாம் குறித்து பேசிருக்கோம். எவ்வளவோ பெண்கள் இன்னைக்கு சமூகத்துல இந்த பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஆக்டிவிஸ்ட் இருக்கும். அவங்க அந்த துறை சார்ந்த நிபுணர்களை கூப்பிட்டு அவர்களோட உட்கார்ந்து இதற்கான தீர்வுகள் எட்டி அதற்கு என்ன சொல்றது, அதற்கான ஒரு சிஸ்டம் உருவாக்குறதுல என்ன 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 கஷ்டம் இருக்குங்கிற கேள்விதான் நமக்கு வருது.
ஒரு நிரந்தர சொல்யூஷன்.
காரணம் என்னன்னா, மக்களுடைய நலனை இவர்கள் யாருமே சிந்திக்கிறது இல்லை. அடுத்த தேர்தலை மட்டும் சிந்திக்கிறார்கள். அதுக்கடுத்து இந்த தேர்தலில் நான் யார் கூட கூட்டணி வைக்க போறேன், அதாவது இந்த ஓட்டுக்காக கூட்டணி வைக்கக்கூடிய எந்த கட்சிகளும் நீட்டினுடைய விலக்குக்காக கூட்டணி வைப்பதில்லை அப்படிங்கிறது நமக்கு புரிய ஒரு ஆழமான ஒரு புரிதல் இருக்குல்ல, அரசியல் புரிதல் இருக்குல்ல. அந்த மாதிரிதான் ஒவ்வொரு சம்பவங்களும், ஒவ்வொரு நிகழ்வுகளும், ஒவ்வொரு குற்றங்களும் இங்க நடப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இங்க மக்கள் வந்து மகிழ்வா, மனநிறைவோட, நிம்மதியா, எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணுங்கிறதுக்கான எந்த ஒரு சட்டமோ ஃப்ரேம், எந்த ஒரு மெக்கானிசமோ இங்க வந்து இல்லை அப்படிங்கிறது தான் வெளிப்படையான உண்மை. அதனாலதான் இந்த மாதிரியான குற்றங்கள் வருது, நடக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இதுல வந்து போதை வந்து ஒரு முக்கிய காரணம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. டாஸ்மாக வந்து நாம் தமிழர் கட்சியினர் அங்க இருக்கிறத அடிச்சு உடைச்சு ஒரு சூறையாடி. ஆனா இப்ப என்னன்னா அதே நாம் தமிழர் கட்சி வந்து கள்ளுக்கடை ஆதரிக்கிறீங்க, அதுல வர்ற போதை தானே இதுலயும் வருது. அதாவது அதுல போதையில தவறு செய்தவர் வந்து இதுல தவறு செய்யறாங்க.
அதாவது இப்ப நாம் தமிழர் கட்சி எல்லாத்துக்கும் குற்றம் சாட்டுறீங்க, இவங்களை குறை சொல்றீங்க, அவங்கள குறை சொல்றீங்க, இதற்கு தீர்வு கண்டுட்டீங்களான்னு சில நடுநிலை சோகால் நடுநிலையாளர்கள் அல்லது சோகால் ரொம்ப சிறப்பாக நாங்கள் வந்து அரசியல் செய்துகிட்டு இருக்கோம்னு சொல்லக்கூடிய ஆக்டிவிஸ்டுகளுக்கான பதில் வந்து நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி வரைவுல இருக்கு. அதுதான் ஒவ்வொன்றுத்துக்கும் தீர்வு. நீங்க தான் சொல்றீங்க மதுவினுடைய புழக்கம் குறைந்துச்சுனாலோ இல்லைன்னா முழுமையாக மதுவிலக்கை அமல்படுத்தினாலோ இங்க வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் நடக்கும். இங்க வந்து மனிதர்கள் மனிதர்களாக இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு நேபாளில நடந்தது தெரியும். ஒரு சமூக வலைத்தளத்தை முடக்கினால அங்க வந்து மாணவர்களோட புரட்சியே கிளர்ந்துச்சு. அந்த மாதிரி மதுவை நம்ம நிப்பாட்டணும் அப்படின்னா இங்க அந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். அதே மாதிரி ஸ்டெபிலைஸ் பண்ண முடியாது, ஏன்னா அடிக்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுடைய மனப்பிறழ்வுகளுக்கு வந்து நாம ஆளாயிருவோம் அப்படின்னு பல காரணிகளை முன்வைக்கிறாங்க. ஹெல்த் ரீதியாகவும் சரி, இல்ல சைக்கலாஜிக்கல் ரீதியாகவும் சரி வைக்கிறாங்க. அப்போ இதற்கு தீர்வாக நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, பனம்பால் தென்னம்பாலை நம்ம வந்து ஆல்டர்னேட்டா முன்வைக்கிறோம். அப்போ இங்க ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு மதுபானங்கள் இருக்கு. அந்தந்த நாடுகளுடைய தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப அந்த மாதிரியான பானங்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் இங்க வந்து மது என்பது இங்க இருக்கக்கூடிய வெதர் கண்டிஷன்னாலேயோ இல்ல இங்க வந்து சொபஸ்டிகேஷனுக்காகவோ அந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக மது வந்து இங்க வந்து புழக்கத்துல இல்லை. இங்க முழுக்க முழுக்க அரசியல்வாதிகளுடைய பிழைப்புக்காக அதன் மூலம் வரக்கூடிய வருமானத்திற்காக இங்க மதுபான கடைகள் அமைக்கப்படுது. அதை விட ரொம்ப மோசமான செய்தி என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மக்கள் மறதியிலையும் அறிவுத்தளத்திலையும் வந்து மழுங்கடிக்கப்பட்டு அவர்கள் அடுத்த வேலையை சிந்திக்காம இருக்கணும் அப்படின்னா அவர்களுக்கு மது என்பது ஒரு வெப்பனா இருக்கு. இப்ப வந்து வெறும் துப்பாக்கியும் தோட்டாவையும் வைத்து சுட்டு கொல்வது மட்டும் படுகொலை அல்ல, மதுவை வைத்து மக்களை இனப்படுகொலை செய்கிறார்கள் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய ஒரு கோட்பாடாக இருக்குது.
அதாவது நிரந்தரமா மதுவை ஸ்டாப் பண்றாங்கன்னா அவங்களுக்கு அந்த சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் வருங்கிறதுனால அதுக்காக நம்ம கல்ல சொல்றோமே தவிர லாங் டேர்மா நம்ம கல்ல ப்ரொமோட் பண்ணல.
அதற்கான ஒரு ஆல்டர்னேட்டிவா நாங்க அதாவது பனம்பால் தென்னம்பால் வைக்கிறோம், நீங்க சொல்லக்கூடிய கல். ஆனால் இத கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணத்தினுடைய பணம் மரத்தினுடைய அந்த தொழிலா இருக்கட்டும், இல்ல அதை சார்ந்த பொருளாதார வளர்ச்சியாக இருக்கட்டும், அது ஒரு பக்கம். ஆனா கம்பேரிட்டிவா ஆல்கஹாலுடைய கண்டென்ட்டோட லெவல் பாத்தீங்க அப்படின்னா இவங்க விற்கக்கூடிய டாஸ்மாக் மதுபானத்துல 16, 18 விழுக்காடு வரைக்கும் மதுனுடைய Alcohol percentage இருக்கு.
Percentage, alcohol percentage.
ஆனால் இங்க நீங்க கல்லினுடைய பர்சன்டேஜ் பார்க்கும்போது 4 விழுக்காடு கூட முழுமையாக இல்லைங்கிறது தான் உண்மை. நீங்க வந்து ஒரு பழைய சோறுல இருக்கக்கூடிய ஃபெர்மெண்டட் ட்ரிங்கினுடைய ஆல்கஹால் லெவல் எவ்வளவோ அதை ஒப்பிட்டு பார்த்தால் அதுதான் வந்து பனங்கல்லினுடைய எஃபெக்ட் அப்படிங்கிறத.
ஒரு லாங் டேர்மா நம்ம கல்ல வைக்கிறோமா இல்லையா?
இது ஆல்டர்னேட், இந்த மாநிலத்தினுடைய பானமாக நம்ம இதை வந்து வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது இது ஒரு ஆல்டர்னேட்டா வைக்கிறோம்.
ஓகே. ம்.
வேணும் இப்ப நான் என்ன சொல்றது, சொத்தை மட்டும் வித்தவனும் இல்லை, கல்லை குடிச்சு செத்தவனும் இல்லைங்கிற பழமொழியே இருக்கு நம்மளுடைய மண்ணில. அப்படி இருக்கும்போது இது ஒரு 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 நீங்க ஒரு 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 ட்ரிங்கா வச்சுக்கோங்க. ஆனா அதற்கு அடிக்ஷன், இந்த டாஸ்மாக்னுடைய அடிக்ஷன்ல இருந்து அவங்கள வந்து என்ன சொல்றது, ரீஹாபிலிட்டேட் பண்ணணும் அப்படின்னா, அவங்கள மாற்றத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா இது ஒண்ணுதான் தீர்வு. அப்போ naam tamilar katchi இதை தீர்வாக முன்வைக்குது, இதை வந்து ஒரு சொல்யூஷனாக முன்வைக்குது. நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர் பெருமக்கள் விளம்பரத்துக்காக சொல்றாங்க, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, அப்படி புகைப்பிடிப்பது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஏதாவது ஒரு மாநிலத்துல சொந்த மாநிலத்தினுடைய அரசே இல்ல அந்த அந்த கட்சிகளே, அந்த அந்த மாநிலத்தை ஆளக்கூட கட்சிகளே மதுபான கடைகளை வைத்திருக்கிறதா, ஆலைகளை வைத்திருக்கிறதானா? இல்ல. இங்க மட்டும்தான் திமுகவும் சரி அதிமுகவும் சரி மதுபான ஆலைகளை வைத்து மதுபான கடைகளை வைத்து வருமானம் ஈட்டிக் கொண்டிருக்கிறது. அந்த வருமானத்தினை வைத்து தான் இன்னைக்கு வந்து அவங்க தேர்தல்களை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுக்கு தெரியும் எப்படி வந்து ஒரு பாட்டில்ல கூட கமிஷன் வாங்கி அவங்க வந்து வருமானத்தை ஈட்டுறாங்க டாஸ்மாக் வழியாக அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அதனால இங்க முழுக்க முழுக்க மக்கள் நலன் அப்படிங்கிறதே அவங்களுக்கு முன்னாடி நிக்கல. அதுக்கு மாறாக பாருங்க, ஒரு இந்த மாதிரி இப்ப இது நாள் வரைக்கும் டாஸ்மாக் பத்தி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து கஞ்சா, அபின்மெத்து, குள்ளிப்புன்னு என்னென்னமோ வந்து ரொம்ப ஈஸியா ட்ரெயின்ல போனா, ரயில்வே ஸ்டேஷன் போனா ட்ரெயின்ல ஈஸியா விற்கிறாங்க, பொது இடங்கள்ல ஈஸியா வைக்கிறாங்க, ஸ்கூல் வாசல்கள்ல, பள்ளிக்கூட வாசல்கள்ல விற்கிறாங்க. அப்படிங்கும் போது எந்த அளவுக்கு தமிழ்நாடு சீர்கெட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகுன்னு வள்ளுவ பெரும்பாட்டன் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லிட்டு போறாங்க. என்ன, பெற்ற தாய் தன் பிள்ளைகளுக்கு எப்படி குறிப்பறிந்து சேவை செய்வாளோ அப்படி தன் நாட்டு மக்களுக்கு குறிப்பறிந்து சேவை செய்யக்கூடிய ஒரு தலைவன் தான் சிறந்த ஆட்சியாளனாக இருக்க முடியும். என் பிள்ளைக்கு வேணும் மதுபானம் வேணும்னு மதுக்கடை வைக்கிறவனா ஆட்சியாளன் அப்படிங்கிறத நமக்கு கேட்க தோணும்.
சரி, ஓகே மேம். இந்த கோவை இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் சோஷியல் மீடியால கூட இன்னும் கூட அந்த நேரத்தை அந்த பொண்ணு ஏன் காதலனோட இல்ல பாய் ஃப்ரெண்டோடயோ அந்த இடத்துல இருக்கணும், ஒரு தனிமையில எதுக்கு இருக்கணும், இதுதான் உங்க கலாச்சாரமான்னு பல பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பதில் உங்களால்.
இல்ல, இன்னைக்கு பெரும்பாலான குற்றங்கள் NCRB report படி எடுத்து பார்த்தாலுமே கூட 80க்கு விழுக்காடுக்கு மேல இங்க குற்றங்கள் முதல்ல பதிவு செய்யப்படுவதே கிடையாது.
அதனாலேயே இங்க வந்து ஒரு டீட்டெரியூரேஷன் இருக்கு. எப்படியும் என் கேஸ் எடுக்க போறது இல்லை, நான் போய் சொன்னேன்னா எனக்கு வந்து நீ வந்து விக்டிம் ஷேம் பண்ணுவ, நீ தான் தப்பு பண்ண, நீ போன, நீ இந்த நேரத்துக்கு போன, நீ ஏன் அங்க போன அப்படின்னு விக்டிம் ஷேம் பண்ணுவ. அதனால பெண்கள் பாதி பேர் போய் கம்ப்ளைண்டே பண்றது இல்லை. அதை மீறி கம்ப்ளைண்ட் பண்ணா இந்த மாதிரியான விக்டிம் பிளேமிங் நடக்குது. சோ இப்படி வெளிப்படையாக பட்ட பகலா இரவா, I'm not sure, இரவு அப்படி இருக்கும்போது ஒரு குற்றம் நடந்ததுன்னா ஒரு சமூகமா இங்க வந்து ஒரு பெரிய ஃபெயிலியர் நடந்திருக்கு.
இரவு.
அதை தாண்டி இங்க அரசாக அவங்க வந்து இதை வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்காம இருந்தது ஒரு பெரிய பிழை. ஆனால் தொடர்ச்சியாக நீ ஏன் அங்க போன, நீ ஏன் வந்து
ஆள் இல்லாத இடத்துல
ஆள் இல்லாத இடத்துக்கு போன, நீ ஏன் அவனோட போன, தனியா போன, இந்த நேரத்துல ஏன் போன அப்படின்னு சொல்றது வந்து நம்ம எந்த மாதிரியான நாட்டுல இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய ஐயப்பாடு தான் நமக்கு எழுது. Because it is என்ன சொல்றது, ஒரு செக்யூலர் நாடு தானே, எல்லாருக்குமான நாடு தானே, அதுல பெண்களுக்குமான உரிமை இருக்குல்ல. அப்போ ஆண்கள் எந்த நேரத்துல வேணாலும் எந்த இடத்துக்கு வேணாலும் தனிமையில போகலாம், எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். ஆனா பெண்கள் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய இந்த மனநிலையை எப்படி பார்க்கறது? அப்ப இது ஒரு மேல் சாவனிஸ்டிக் கண்ட்ரி தான், மேல் சாவனிஸ்டிக் ஸ்டேட் தான் அப்படிங்கிறத ஒத்துக்கோங்க. இன்னைக்கு 21வது நூற்றாண்டுல இருக்கோம். பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் முதல்ல அரசுக்கு இருக்கு, ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே இருக்கு. அதை விட்டுட்டு நீங்க ஒரு பெண்ணை பிளேம் பண்ணுவீங்க அப்படின்னா இது அந்த நேரமும் கிடையாது, இதுக்கு அந்த சூழலும் கிடையாது. இங்க ரூட் காஸை நான் ஏற்கனவே சொன்னது போல தேடி பார்த்து அதை களையணும். ஆனால் ஒரு சமூகமாக பேரண்டிங்கும் ரொம்ப ரொம்ப அவசியப்படுது. ஒரு பெண்ணை நீங்க எப்படியெல்லாம் சொல்லி வளர்க்குறீங்களோ அப்படி ஒரு ஆணையும் சொல்லி வளர்க்கணும்னு பல ஆக்டிவிஸ்ட் சொல்றதை நம்மளால கேட்க முடியுது. அது ரொம்ப ரொம்ப உண்மை. என் பையன் வந்து ஒழுக்கமான பையனா இருக்கணும்னா நீ எப்படி உன் பெண் பிள்ளைக்கு சொல்லி கொடுப்பியோ, நீ வெளியில இத்தனை மணிக்கு போகாத, 6 மணிக்கு மேல வெளியே போகாத, நீ வந்து வெளியில வந்து ஃப்ரெண்ட்ஸோட வந்து வெளியில சுத்தாத, நீ வந்து ஒழுக்கமா ட்ரெஸ் பண்ணு, நீ வந்து ஒழுக்கமா நடந்துக்கோ, நீ பெரியவங்களுக்கு மரியாதை கொடுன்னு எப்படி பெண்களுக்கு தொடர்ச்சியா மாரல் பாலிசிங் பண்றோமோ, இல்ல எப்படி வந்து தொடர்ச்சியா பெண்களுக்கு அறிவுரை கொடுக்குறோமோ அதே மாதிரி ஆண்களுக்கும் சொல்லி கொடுங்க, ஆண்களுக்கும் அதே மாதிரி வளர்த்து விடுங்க. அப்படி இருந்தது அப்படின்னா பெண்கள் தானே இங்க வந்து வல்னரபிளா ஆகுறாங்க at the end of the day. Comparatively இங்க எத்தனை ஆண்கள் ரேப் ஆகுறாங்க, ரேப் பண்ணப்படுறாங்க, பட் பெண்களுக்கு தானே நடக்குது. ஸோ இந்த ஈக்குவல் பெண்கள் வந்து சாதிச்சிட்டாங்க, பெண்களுக்கு பாருங்க, பெண் வந்து பெண்ணை போற்றணும், பெண் வந்து சிங்கத்துக்கு சமம், பெண் சிங்கம் பாருங்க, பாருங்க நேத்துக்கு வந்து கிரிக்கெட்ல வீராங்கனைகள் வெற்றி பெற்றுட்டாங்க, பாருங்க கண்ணகி கார்த்திகாவுக்கு வெற்றி, இதெல்லாம் போற்றி புகழ்ந்து அவங்களை யூலஜைஸ் பண்ணுங்கன்னு நாங்க சொல்லல. நீங்க வெறும் வெற்று வார்த்தைக்காக ஈக்குவல் ஈக்குவல் ஈக்குவாலிட்டின்னு பாக்குறீங்கல்ல, அத உளமாற சமூக களத்துல இருக்கும். ஏன்னா ஒரு பெண்ணால இன்னைக்கு ஒட்டுமொத்த குடும்பையும் நிர்வகிக்கக்கூடிய திறமையும் ஆற்றலும் இருக்குது. 3 தலைமுறையினரையும் அவங்களால பார்த்து கொள்ள முடியுது. அவங்களுடைய தாத்தா, ஐ மீன் அவங்களுடைய மாமனாரு, அவங்களுடைய கணவர், அவங்களுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி 3 தலைமுறையை ஒரு பெண்ணால நிர்வகிக்கும் போது ஒரு நாட்டை நிர்வகிக்கக்கூடிய திறமையும் அந்த பெண்ணுக்கு இருக்கு. அப்போ அந்த சொசைட்டி will become more எம்பவர்டுன்னு நினைக்கிறேன். அட் the same time ஒரு பெண் இந்த ஒழுக்கமான சமூகத்தை உருவாக்குவதற்கு ஒரு மிகப்பெரிய பங்காக இருப்பா. அப்போ அடிப்படையிலேயே அதிகார ரீதியாக பெண்களுக்கான வாய்ப்பை, பிரதிநிதித்துவத்தை இந்த ஆட்சிகள், இந்த அரசுகள், இந்த கட்சிகள் கொடுக்கணும். அந்த டிரான்ஸ்பர்மேஷன், அந்த ரெவல்யூஷனை, அந்த ஒரு மாற்றத்தை naam tamilar katchi ஏற்படுத்திட்டு இருக்கு. அதுல உண்மையா எனக்கு பெருமை. அந்த கட்சி எங்களுடைய கட்சி அப்படின்னு சொல்வதுல எனக்கு ரொம்ப பெருமைதான். அப்போ naam tamilar katchi வெறும் என்ன சொல்ற தேர்தல் வாய்ப்புகள் மட்டும் இல்ல, கட்சியினுடைய நிர்வாக பொறுப்புகள்லையும் ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குது. இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கும்போது சட்டத்தை வகுக்கக்கூடிய ஆற்றலும் திறமையும் வாய்ந்த பெண்களுக்கே அந்த வாய்ப்பை கொடுக்கும் போது அந்த பெண் எப்படி ஒரு நிர்வாகத்தை செய்வா, ஒரு நாட்டுக்கான ஒரு மாநிலத்துக்கான நிர்வாகத்தை எப்படி செய்வா அப்படிங்கிறத நம்மளால ஒரு பிராட் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்க முடியுது. அதை நம்மளால ஃபியூச்சரிஸ்டிக்காவும் யோசிக்க முடியுது. ஆனால் இங்க தொடர்ச்சியாக பெண்ணை அடக்கி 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 ஏன் அவ போனா, ஏன் இவ செஞ்சா, ஏன் அவ அதுல இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த சமூக சிக்கல்னால தான் பெண்களுக்கு அகேன்ஸ்டா நடக்கக்கூடிய குற்றங்கள் அதிகரித்து கொண்டே வருதுன்னு நினைக்கிறோம். அப்போ naam tamilar katchi போன்ற கட்சிகளை மக்கள் ஆதரித்து வாக்கு செலுத்தி வெற்றி பெற வைத்தால் பெண்களுக்கான இந்த குற்றங்களுக்கு எகேன்ஸ்டான தீர்வுகள் கட்டாயம் இந்த மண்ணில் ஏற்படும். அதுவே ஒரு மறுமலர்ச்சிக்கான வாய்ப்பாக அமையும் அப்படின்னு நான் பாக்குறேன்.
சரி,
அதனாலதான் திராவிடத்தினுடைய இந்த எல்லா கொள்கைக்கும் எதிராக தமிழ் தேசியம் என்கின்ற கொள்கையை முன்வைத்து naam tamilar katchi அவ்வளவுதான்.
ஓகே, ரொம்ப நன்றி மேம், நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து.
நன்றி. நன்றி.